ஆமாய வில்லில் வாட நாம் படித்த குறைகள் என்ன பார்மையிலே அருள்வோரே நான் எடுத்த செயல்வா
வாடே வாயே வாடே
ஆதீஸ்வரனே அருள்வோரே நானும் சொன்னகத
வாயே வாடே
சொன்னகத
வாடே
ஆதி சொர்க்கேசா.
சொன்னகத.
அப்படியாகவே ரிஷிமுகாவர்ண ரத்தக்கண்ணி பெண்கொடியாலோ அங்கு தவம் இருப்பதை கண்டு வண்டு மகாரிஷி தவம் இருப்பதை பார்த்தார் சிவபெருமான். மும்மூர்த்திகள் ஒன்று கூடி பேசி இவன் தவத்தை கலைக்க வேணுமே ஆனா ஒரு குழந்தையை உருபிடிக்க வேணும் அல்லவா என்று உருபிடித்தார்கள். உருபிடித்து வண்டு மகாரிஷி மடியில் கொண்டே போட்டார்கள். வண்டு மகாரிஷி மடியில் விழுந்த குழந்தையானது கூவா கூவா என குரலோசை கொடுக்க பிள்ளைச்சத்தம் காதிலே கேட்டது. வண்டு மகாரிஷி வாரி கையில் எடுத்து வலது கன்னம் முத்தமிடும் வேளையில உடனே பார்த்தார். வாரி கையில் எடுத்து வலது கன்னம் முத்தமிடும் வேளையில உடனே பார்த்தார். ஆஹா, அடே கிராதகா, ஏய் வண்டு மகாரிஷி, நீயே குண்டு மகாரிஷி அல்ல என்ன? ஏய் வண்டு மகாரிஷி, நீயே மூவாசைகளை வெறுத்த முனிவனாச்சே, மூவாசைகளை வெறுத்த முனிவனாச்சே, அதாவது உனக்கு எப்படி இந்த பிள்ளை வந்து கிடைத்தது என்று உன் தவம் கலைந்து விட்டது போ என்று ஆண்டவன் பகவான் சொல்ல பார்த்தாள் வண்டு மகரிஷியானவர்.
அப்படி.
ஆஹா, இந்த பிள்ளை வந்து நம்ம மடியிலே விழப்போய்த்தானே வாரி கையில் எடுத்தோம். வாரி கையில் எடுத்ததுனால இந்த குழந்தையானது நம்ம தவம் கலைந்து விட்டது என்று சொல்லுகிறார்களே என்று குழந்தை எடுத்தார்.
ஆமா சொல்லுகிறார். ஆமா ஏ கிராதகா.
அடைக்கிறாதகா, யாரால் பிறவி செய்யப்பட்டாயோ அவர்களுக்கே எதிரியாக போக கடவது என்று பிள்ளையை தூக்கி தூக்கி எறிந்தார்.
ஆமா ஆமா அப்படி.
அப்படி தூக்கி எறிந்த வேளையில இந்த குழந்தை பகவானால் படைக்கப்பட்ட பிள்ளையா செல்லவா, பூமியிலே விழுந்துதானா பூமி தாங்காதென்று அவ ஏது செய்கிறாள் தெரியுமா?
ஆமா ஆமா என்று செய்கிறார்.
வாரிமாக கையில் எடுத்தா வலது கண்ணா முத்தமிட்டாள்.
தை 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 தை
சேத்துமாக கையில் எடுத்தா செவிட்டோட முத்தமிட்டாள்.
தை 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 தை
அவ குவாரிமாக கையில் எடுத்தா
கையிலெடுத்தா
கையில் எடுத்தா கோடி லட்சம் முத்தமிட்டா.
கையிலெடுத்தா
கையில் எடுத்தார். இந்த குழந்தை பகவானால் பிறக்கப்பட்ட குழந்தையாச்சே, பூமியிலே விழுந்துதானா பூமி தாங்குமா என்று வாரி கையில் எடுத்து ரிஷிமுகாவர்ணன் இரத்தக்கண்ணி இடத்திலே கொடுக்க, ரிஷிமுகாவர்ணன் இரத்தக்கண்ணி பெண்கொடியாலோ வாரி கையில் எடுத்தா வலது கண்ண முத்தமிட்டாள், கோடி கையில் எடுத்தா கோடி லட்சம் முத்தமிட்டாள், வா சேர்த்து கையில் எடுத்தா செவிட்டோடு முத்தமிட்டார், அள்ளி அணைத்தா 1000 கோடி முத்தங்களை கொடுத்தார்.
ஆமா, தாங்காதல்லவா? கொடுக்க. சரி, முத்தமிட்டு கொடுங்கையோடு சேர்த்து எடுத்து. ஆமா, முத்தமிட்டு கொடுத்தால்
16 நாள் வரைக்கும் பக்குவமாக வளர்த்து 16வது நாளையில ஒரு குழந்தைன்னா பேரை கொடுக்க வேண்டும்.
சரி, கொடுக்க வேண்டும்.
பேர் இல்லைன்னா என்ன சொல்லி கூப்பிடுவாங்க?
என்ன சொல்லுவாங்க? என்ன சொல் பேரெல்லாம் பூச்சினா சொல்லுவாங்க, பூச்சினா சொல்லுவாங்க.
பேரில்ல ஏன்னா பேரெல்லாம் பூச்சியும் அது ஒரு பேராகி போச்சுன்னா இப்போ.
அதுவும் பேர் தானோ?
ஆமா, ஒரு பெயர் இருந்தாலும் ஒரு துணை பெயர் ஒண்ணு வச்சுதான் கூப்பிடுவாங்க.
கலங்குன்னா சொல்ல முடியும், முத்து கலங்குன்னா சொல்ல முடியும், முத்து கலங்குன்னா சொல்ல முடியும்.
அப்ப என்னது? முத்து முத்து கழுங்கு ஒரு பேர் தானே.
அது ஒரு பேர் தானே.
ஆமா, அதனாலே 16வது நாளையிலே பேரை சூட்ட வேணும் என்று இந்த குழந்தை வல்லமையோடு கிடைத்ததினால் வல்லவன் என்றும், நாமுடைய கொலை என்ன கொலை?
சரி, ஆமா, வல்லவன் அசுர குலம், அரக்கர் குலம்.
அரக்கர் குலத்திலே வளர்ந்து வருவதனால அரக்கன் என்று இரண்டையும் சேர்த்து வல்லரக்க வல்லரக்க
ஆமா, என்னையா சேர்த்து
வல்லரகை
என்ன வல்லரக்க வல்லரக்க
வல்லரகை அரகை
வல்லரக்க என்று பெயர் நாமம் தான் கொடுத்தான்.
கொடுத்தா வல்லரகை
அதே பேர் நாமம் தான் கொடுத்தான். ஏ வல்லரகே என்று சொல்லி அங்கே பேர் நாமம் தான் கொடுத்தே அசுரனான அரக்கனை நாம தரையிலே விட்டோமா அந்த கண்ட காலு நோகும் என்று பூமியிலே விட்டோமா அங்கே பொற்பாதங்கள் நோகவே தோழதிலே நல்ல தொட்டில் கட்டி தொட்டில் கட்டி
கட்டி
உடையதிலே
நடவரத்தே
நடைபெறத்தே
நடவரத்தே
அவ மார்பதியில நல்ல
நடவரத்தே
மார்பதியில தொட்டில் கட்டி
தொட்டில் கட்டி
மரியதியில நடைபெறத்தே நாளே ஒரு அப்பொழுது
நடைவரத்தே மேனியுமா ஒரே வண்ணமுமா
புகழோடு
வளர்த்து வாரா,
புகழோடு
வளர்த்து வாரா.
நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக தாராட்டி ரோராட்டி தாயா அமிர்தங்களை கொடுத்து தரையிலே விட்டோமான தண்டக்காலு நோகும், பூமியிலே விட்டோமான பொற்பாதங்கள் நோகும் என்று தோளிலே தொட்டில் கட்டி தொடையதிலே நடைபெறுத்தி மார்பிலே தொட்டில் கட்டி மடியிலே நடைபெறத்தி நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக
பரத்தி பரத்தி பரத்தி. ஆமா
அந்த அசுரனாகப்பட்ட அரக்கனே இன்னும் என்ன விதமாகவே வளர்த்து வருகிறார் தெரியுமா?
ஆமா. எப்படி
அவ என்ன விதமாகவே வளர்த்து வருகிறாள் தெரியுமா? ஊட்டி மெல்ல வளர்த்து வார உடம்பு எல்லாம் நெய்யுருக,
தை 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 தை
பேத்தி மெல்ல வளர்த்து வார திரேகமெல்லாம் நெய்யுருக,
தை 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 தை.
நாலு ஒரு மேனியும்மா
மேனியுமா
மேனியும்மா நலமுடனே வளர்த்து வார மேனியும்மா.
மேனியுமா.
அசுரனானே வல்லரக்கே
வல்லரகே
வளரும் வீரை சந்திரன் போ வளர்ந்து வாராம் வல்லரக்கே.
சந்திரன் போ வல்லரகே.
ஒரு வயதா இரு வயதா
இரு வயதா
மற்ற 3 வயது மாச்சு
வயது மாத்து
3 வயதில
வயதில
அசுரனான அரக்கனுக்கு
அரகனுக்கு
மொட்டை போட்டு காது குத்தி
காது ஒத்தி
முத்தானே கடுக்கம் போட்டு
கடுக்கம் போட்டு
நாலு நல்ல வயது மாச்சு
வயது மாத்து
நடந்தோடி விளையாடுறா ஐந்து நல்ல வயது மாச்சு
விளையாடுவான். வயது மாத்து
வயது மாச்சு
வயது மாத்து
அறிவுகளை படிக்க போறான்.
வயது மாத்து. அரே.
ஆகப்பட்ட வல்லரக்கன நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக தாலாட்டி ரோராட்டி தாயா அமிர்தங்களை கொடுத்து
ஆமா, வண்ணமுமாக
ஹலோ ஹலோ
ஊட்டி வளர்க்க உடம்பெல்லாம் நெய்யுருக, தேத்தி வளர்க்க திரேகமெல்லாம் நெய்யுருக.
ஆமா, உடம்பெல்லாம் நெய்யூருங்க. திரேகமெல்லாம் நெய்யூருங்க.
அதாவது அந்த காலத்திலே ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த பிள்ளைக்கு பெயரிட்டு, அதாவது தாலாட்டி சீராட்டி தாயா அமிர்தங்களை கொடுத்து வளர்த்து வரும் வேளையில பிள்ளைக்கு 5 வயசு.
என்னய்யா என்ன கொடுத்து பிள்ளைக்கு 5 வயசு.
5 வயசுனா தான் ஒரு பிள்ளைய கொண்டுட்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்ப்பாங்க.
ஆமா, சேர்ப்பாங்க.
அது அந்த காலம்.
ஆமா, அது மட்டும் காணாது. இந்த வலது கை இருக்கு இல்லையா, இந்த இடத்துக்கு தொடர்ந்து பாத்துக்கோ.
ஆமா, வலது கையை வச்சு இடது காதை தொடணும்.
அதுக்கு டைரக்டா இப்படி தொட்டுடலாம்ல.
இப்படி தொட்டா பள்ளிக்கூடத்துல வாத்தியார் சேர்க்க மாட்டாங்க.
அடிச்சு போடுவாங்க.
அதுதான் வலது கையை வச்சு இடது காதை தொட சொல்லுவாங்க.
ஆமா, தொட சொல்லுவாங்க,
தொட்டா தான் பிள்ளைய 1ஆம் கிளாஸ்ல சேர்ப்பாங்க.
சேர்ப்பாங்க.
அது அந்த காலம். நம்ம பெரியாத்தெல்லாம் இருக்கா பத்தி அவ காலத்துல.
பேச்ச ஆமா.
ஆமா, ஆனா இந்த காலம் அப்படி கிடையாது.
என்ன என்னய்யா ஒரு வார்த்தை அம்மா
குழந்தை பிறந்து பிள்ளை அம்மான்னு தான் சொல்லணும். அம்மான்னு சொல்லி 4 8 கால் எடுத்து வச்சாச்சுன்னா பிள்ளைய கொண்டு போய் பால்வாடியில போட்டுருக்காங்க.
சரி. ஆமா, பால்வாடியில வீட்டு ரொம்ப சங்கடமா இருக்குல்ல.
ஆமா, ஏமனம் சங்கடமா இருக்கு.
என்ன சேட்டை பண்ணுது பாருங்க.
ஓஹோ,
ஆமா, தாய் தோப்பு நிம்மதியா படுக்க முடியுதா, வேலை செய்ய முடியுதா?
ஏய் என்னது தாய் தாப்ப நிம்மதியா படுக்க முடியுதாவா?
ஓ, தூங்க முடியுதான்னு சொல்ல வந்தேன்.
ஓ, அப்படி விவரமா சொல்லு. நீ வாட்டுக்கு மொட்டை மொட்டையா சொல்லிக்கிட்டு இருக்க.
தெரியுமா? கேட்கணும்ல, நிம்மதி தூங்க முடியுதா, வேலை செய்ய முடியுதா?
அப்படி இல்ல உள்ளே அப்படியெல்லாம் கிடையாதுன்னு.
என்ன வருத்தம் வருது தேவையில்லையே, என்ன வருத்தம் வருது? என்ன
குழந்தைன்னு சொன்னா சேட்டை பண்ணத்தான் செய்யும்.
அப்படியா?
அதான் சொல்லியிருக்காங்க பத்தியா, முருங்கைய என்ன செய்யணும்?
என்ன சொல்லிருக்கு? முறிச்சு வளர்க்கணும்.
முருங்கைய முறிச்சுதான் வளர்க்கணும். அப்ப பிள்ளை என்ன செய்யணும்?
அடிச்சு வளர்க்கணும்.
அடிச்சுதான் வளர்க்கணும்.
அடிச்சா இப்ப உள்ள அடைச்சிருவாங்க, பிள்ளைல அடிக்க கூடாது.
எங்க அப்படி அடிக்கணும்னா அதுக்காண்டி என்ன தாறுமாறுமா போட்டு அடிப்பாங்க?
அப்போ
பிள்ளைய வந்து லேசா இது செய்யாத அதை செய்யாத அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்தா அந்த பிள்ளை அறிவோடையும் மற்றவங்க மேல் மதிப்போடையும் வளரும்.
சரி, மதிப்போட வளரும்.
ஆமா, நீ அடி அப்படின்னு சொன்னா அது என்ன செய்யும்?
அன்னைக்கு
ரெண்டு கேட்டும் சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சு போடும்.
அன்னைக்கு எங்க அப்பா பேச்ச கேட்டுப்போம்னா ஒரு அதிகாரி ஆயிருப்பேன், உத்தியோகத்துக்கு போயிருப்பேன்.
அதிகாரியாவா? என்ன உத்தியத்துக்கு போயிருப்ப?
என்னது ஒரு பெரிய
4 மாடை பத்திக்கிட்டு தான் மேய்க்க போயிருப்ப.
நல்ல பால் பண்ண வச்சிடலாம். அதை விட துட்டு வர எதுவுமே இல்லை.
எங்க மாமா கவர்மெண்ட் வேலை வேணாம் தான் வில்லடிக்கு வந்திருக்காரு.
அதை விட
வில்லடிக்கிற தான் பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது.
எங்க மாமா.
மாமனா அதான் கேட்டேன், நான் என்ன நினைச்சேம்மா?
ஆமா, நீங்க எனக்கு அப்பா இல்ல.
என் அண்ணே மைக்கு ஒண்ணு கூட கேட்க மாட்டேன்.
நாங்க ஒண்ணு இல்லை, நாங்க கேட்கல.
தொண்டை வலிக்குது.
நாளைக்கெல்லாம் வேற ஊர்ல எல்லாம் அடுத்தெல்லாம் போய் படிக்கவே வேண்டாம் போலுக்க. அதனால அதாவது ஏன்னா அப்படி இல்லை, நீ இப்ப கவர்மெண்ட் வேலைக்கு போனா சம்பளம் எவ்வளவு தருவாங்க?
சரி, என்ன அது உத்தியோகத்துக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க.
10,000 கொடுப்பாங்க.
50,000 கொடுப்பாங்க.
50,000 கொடுத்தா நீ 10 லட்சம் கட்டணும் உள்ள.
அதுக்கு என்ன கெட்டிட்டு போறது?
அப்ப 50,000 கொடுக்காங்க.
ஆமா, எப்படி வாங்குத?
இப்ப நீ எவ்வளவு சம்பளம் வாங்குத? ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு போற.
மாசத்துக்கு 1 லட்சம்.
1 லட்சம் வாங்கிட்டு போற.
ஆமா,
அப்ப 1 லட்சம் பெருசா 50,000 பெருசா?
எனக்கு 50,000 தான் பெருசு.
50,000 தான் பெருசா?
ஆமா, என்ன
கூறு கட்ட பிள்ளை ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் வாங்கினா 12 மாசத்துக்கு எவ்வளவு ஆச்சு?
அழகா செவனேன்னு வேலையை பார்த்துட்டு அழகா வீட்டுக்கு போயிடலாம்.
நீ அந்த வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு தான் போவ.
இங்க உண்ட
இப்படி கோயில் கோயிலா நீ பார்க்க முடியுமா?
இப்ப கோயில் கோயிலா காத்து கிடந்து வீட்டுக்கு போனா கஞ்சி ஊத்த மாட்டக்கா இப்ப.
கஞ்சியை ஊத்த மாட்டக்காளா?
ஆமா,
இந்த கோயிலெல்லாம் நீ பார்க்க முடியுமா?
எப்படி பண்டார பிரதேசம் அப்படியே பேருங்க அப்படிங்க, அப்படியே பேருங்க.
பண்டாரம் பரதேசியா.
ஆமா,
நீ அப்பப்போ வீட்டுக்கு போயிட்டு வரணும்.
என்ன விட்டா தானே
நீ 30 நாள் 40 நாள் வீட்டுக்கு போகாம இருந்தேன்னா அப்புறம் அவ என்ன செய்வா? நீ போ, உத்தராஜ மாலையை வாங்கி போட்டுட்டு போனதானே பத்துவா.
விட்டா தானே போக முடியும்.
ஆஹா,
வர பேர் எது யாண்டாங்க வந்த அப்படி தெரியுது.
இங்க
வீட்டுக்கு போக முடியலையே, பொண்டாட்டி முகத்தை பார்க்க முடியலையா?
பொண்டாட்டி முகத்தை
பார்க்க முடியல, இப்ப தானே தெரியுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா பூனை அடுப்புல படுத்துறோம். ஊரு ஊரா கோயில் கோயிலா போய் தானே கையில 10 பவுனு, கழுத்துல 5 பவுனு, டாலர் ஒரு அந்த தாயத்துக்குள்ள என்ன அடைச்சு வச்சிருக்க
அதானே அதுவா மாந்திரிகத்துல அடைச்சு வச்சிருக்கேன்.
மாந்திரிகத்துல?
ஆமா, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு, அட்டம் சொல்லிக்காது.
ஆஹா, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு. ஏன்னு மாந்திரிகம் எல்லாம் எப்பேற்பட்ட மாந்திரிகம்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் சும்மா துட்டு புடுங்குற வேலைன்னு உனக்கு தெரியாதா?
அப்படியா? அதெல்லாம் மலையாள மாந்திரிகம்.
அதனாலே அப்படியே ஆகட்டும் என்று 5 வயசுனா சரி.
ஆமா
எத்தனை மணிக்கு சாஸ்தா? 12 மணிக்கு.
Hello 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 hello.
அந்த அசுரனாகப்பட்ட வல்லரக்கனுக்கு 5 நல்ல வயதாதில,
ஆமா.
வயதிலே
5 நல்ல வயதாதிலே அறிவு படித்துவார்.
ஆராயே
6 வயதாச்சு அங்கரஞ்சுவடி
படித்து
படித்துவார். 10 12 வயதில அரக்கம் பலலையும் தாண்டடித்தான். அவன் 16ஆம் வயதில என்ன படியாதே பாடம் இல்ல, அங்க பாராத பிராணம் இல்ல. ஆனையேற்றம் குதிரை தோலு சலம்பு லாலு விட்ட தோலு முங்கேறணும் பிங்க மூச்சரைக்கு வாய்ந்தாரா அவன் 300 அடி வாய்ந்துடுவான்.
ஆண்டிடுவான்
என்ன நாவரைக்கு வாய்ந்தானா 400 அடி பாய்ந்துடுவான்.
ஆண்டாரானா
அவன் அடக்கி பாய்ந்தானா, அடக்கி பாய்ந்தானா, அரக்க 500 அடி. அசுரனாகப்பட்ட வல்லரக்க அடக்கி பாய்ந்த 500 அடி பாய்கிறார்.
ஆமா.
எப்படி?
ஆனை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில்லு தொழில், சிலம்பு தொழில், மல்லடம், சிலம்பு வித்த, வாலு வித்த, தோலு வித்த ஆயகலைகள் 64 கற்றுணர்ந்து பால வயது சென்று பருவ வயதாகி 21 வயதாச்சு இளவட்ட பிராயமானான்.
சிலம்பு தொழில், ஆமைய. கட்டு ஆமைய.
எப்படி?
பிராயமா
21வது வயதுல ஒரு பிள்ளை என்ன செய்வான்?
ஐயா. என்ன
இளவட்ட பிராயம்னா 21 வயது இளவட்ட பிராயம், கட்ட மண்ணை எட்டி துள்ளி குதிக்கான்.
அரும்பு அரும்பு மீச குடும்ப பார்வை பையன் திருட்டு முழிக்க.
ஹலோ ஹலோ. அவன் திருட்டு மொழி உருட்டி தான் முழிப்பான். 12 மணிக்கு சாஸ்தா பிறக்கணுமா?
அப்படியா?
ஆமா, இங்க மணி 12 ஆயிடுது.
ஐயா 4 மணி
அதனால ஒன்னத்துக்கு வெயில்ல போட. அதாவது அப்ப கட்ட மண்ணை எட்டி துள்ளி குதிக்கும் போது பெத்தவா நடையோடையும் பாப்பாளாம்.
ஆமா சரி பார்ப்பானா
பார்க்கும்போது என்ன பேருக்கு என்ன ஆச்சு?
என்னாச்சு என்ன?
நேற்று பார்த்தா கிணத்தாங்கரையில நின்னா, அப்பல பார்த்தா குளத்தாங்கரையில நிக்கா, சாயங்காலம் பார்த்தா வடக்கு தெருவுக்கு போறான், அடி வைப்பு கிட்ட போறானே, நம்ம பிள்ளைக்கு பேய் பிடிச்சு விடுதோ அப்படின்னு நினைச்சு யாமுனுகளே பெத்தவா தன்னுடைய மகனுடைய நடையும் உடையும் கண்ணாலே கண்டு காலகாலத்தை நாம மகனுக்கு ஒரு கால் கட்ட போட்டு வைக்கணும்னு நினைப்பாளாம்.
ஆமா நிக்க போற சரி அவன் என்ன பார்த்து ஆமா கல்யாணத்தை முடிச்சு வைக்க நினைப்பாளா?
அப்பந்தான் பார்த்தார்.
ஆமா
அப்படியே ஆகட்டும் என்று அந்த ரிஷிமுகா வர்ணன ரத்தக்கண்ணி பெண்கொடியாலும் ஒன்று கூடி பேசி, நம்ம மகன் அரக்கனுக்கு என் அண்ணன் மகளாகப்பட்ட பவள கண்ணியை கொண்டு வந்து திருப்பூட்டி வைக்க வேணும் என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும் என்று அவர்கள் எப்படி திருப்பூட்டுகிறார் தெரியுமா?
ஆமா ஆமையா என்ன கொண்டு வந்து ஆமா ஆமா எப்படி?
நாளான நாளையில ஒரு நாளாத்தனமாதி அசுரனான அரக்கனுக்கு.